Hello future officers, welcome to CivilsTute TNPSC. நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா லீடர்ஸ்க்கு போர்க்கண்ட சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி யூனிட் 8ல பார்த்தீங்க அப்படின்னா தினம் ஒரு அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி யூனிட் 9க்கு வந்து புதுசாக வந்து சீரீஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த சரித்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு புதுசாக ஒரு சீரீஸ் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இந்த சீரீஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியமான battels அண்ட் wars, இந்தியாவில் என்னென்ன battels நடந்திருக்குது அப்படின்ட்டு ancient inda வில் ஆரம்பித்து மிடிவல் இந்தியா, மாடர்ன் இந்தியான்னு சொல்லிட்டு மூணு ஆஸ்பெக்ட்ல நம்ம வந்து மூணு பீரியட்ல நடந்த பேட்டில்ஸை பற்றி ஃபுல்லாக நம்ம வந்து படிக்க போகிறோம். சரியா? ஸோ இது வந்து யூபிஎஸ்சிக்கும் சரி tnpscக்கும் சரி ரெண்டு எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகும். போத் அஸ் வெல் அஸ் ப்ரிலிம்ஸ்க்கும் சரி மெயின்ஸ்க்கும் சரி ரெண்டு எக்ஸாமுக்குமே ரெண்டு லெவல் ஆஃப் எக்ஸாமுக்குமே வந்து யூஸ் ஆகும். சரியா? இந்த பேட்டில்னு வரும்போது பொதுவாக நம்ம வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்க்கும்போது battels ஒரு போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது எதுக்காக நடந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக வந்து ஒரு ரெண்டு ரீசனுக்காக வந்து நடந்திருக்கும். சரியா? அதில் முதல் ரீசன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா எதிரி நாட்டை வந்து நம்ம வந்து அவங்கள அடித்து அந்த நிலத்தை வந்து கைப்பற்றணும், அதை கேப்சர் பண்ணி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து விரிவுபடுத்தணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு போர் தொடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ இது ஒரு ரீசன். ரெண்டாவது ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டினோட வளங்களை வந்து சுரண்டணும், வளங்களை வந்து சூறையாடிட்டு வந்து நம்ம அதை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக வளங்களுக்காக வந்துட்டு போர் தொடுத்துருப்பாங்க. ஸோ மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் வந்து வரலாற்றுல வந்துட்டு போர்கள் வந்து நடந்திருக்கும். சரியா? ஸோ இப்போ வந்து நம்ம இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம என்ன படிக்கணும், இந்த battels எப்படி நம்ம அணுகணும், எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். பேட்டில்னு வரும்போது ஃபர்ஸ்ட்டு பேட்டிலுடைய நேம், அதனுடைய இயர், எந்த பேட்டில் எந்த இயரில் நடந்துச்சு, வருஷத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பிளேஸ், எந்த இடத்துல நடந்துச்சு. பொதுவாகவே இந்த பேட்டிலுடைய நேம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல நடந்திருக்குதோ அதை வச்சு தான் வந்து அந்த பேட்டிலுக்கான நேமை வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? அப்போ பிளேஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல எந்த ரீஜன்ல வந்து நடக்குது அப்படின்ட்டு. மூணாவது வந்து யாருக்கும் யாருக்கும் நடுவில் நடக்குது, எந்த ரெண்டு அரசருக்கு நடுவில் இல்லை எந்த ரெண்டு நாட்டுக்கு நடுவில் வந்து நடக்குது அப்படின்ற அந்த இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசஸ்ன்னு சொல்லுவோம். காசஸ் அப்படி இல்லைன்னா காரணி இல்லை காரணம். அந்த பேட்டில் எதுக்காக நடந்துச்சு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒன்று அந்த நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக, அந்த நாட்டை வந்து கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக வந்து போர் வந்து தொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே உள்ள வளங்களை வந்து சூறையாடணும் அப்படின்றதுக்காக வந்து போர் தொடுத்துருப்பாங்க, இல்லை படையெடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ இதுதான் மேஜர் ரீசனாக இருக்கும். அதான் வந்து காசஸ் இல்லைன்னா காரணி காரணம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா எஃபெக்ட்ஸ்.
எஃபெக்ட்ஸ்னு வரும்போது பாசிட்டிவ் எஃபெக்ட்டும் இருக்குது, நெகட்டிவ் எஃபெக்ட்டும் இருக்குது. ஜென்ரலாக எஃபெக்ட்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா சிக்னிஃபிகன்ஸ்னு சொல்லலாம். சரியா? தமிழில் வந்து விளைவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விளைவு என்ன? சரியா? ஒரு பேட்டில்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்னென்ன படிக்கணும், அதனுடைய நேம், இந்த பேட்டில் எந்த நேம்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது எந்த இயரில் நடந்துச்சு, எந்த பிளேஸில் நடந்துச்சு, யாருக்கும் யாருக்கும் நடுவில் நடந்துச்சு, எதுக்காக நடந்துச்சு, அதோட காரணம் என்ன, எதுக்காக நடந்துச்சு, அதனுடைய விளைவு என்ன, அதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் இல்லை எஃபெக்ட்ஸ் என்ன. இப்போ battels னு வரும்போது ஒரு சில முக்கியமான battels இல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்னிஃபிகன்ஸ், இந்த எஃபெக்ட்ஸ் இருக்குது இல்லையா, இதை பேஸ் பண்ணி மெயின்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரிலிம்ஸ்லேயும் வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. இப்போ வந்து இந்த பேட்டில் நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு இந்திய மன்னருக்கும் ஒரு வெளிநாட்டவருக்கும் சண்டை வருது, போர் வருது அப்படின்னா, இப்போ இந்திய மன்னர் வந்து தோத்துருந்தாரு அப்படின்னா அது அவங்க தோக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும், இந்த மாதிரி அனாலிட்டிக்கலாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து சிக்னிஃபிகன்ஸை பேஸ் பண்ணி, எஃபெக்டை பேஸ் பண்ணி தான் வந்து கேட்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1857 ரிவோல்ட் வந்து பிரிட்டிஷ்க்கு அகெயின்ஸ்டாக வந்து ஃபைட் பண்ணியிருப்பாங்க. அது எதுக்காக அவங்க வந்து தோல்வி அடைஞ்சாங்க, அவங்க தோல்விக்கு காரணம் என்னவா இருந்துச்சு அப்படின்ற ஒரு அனாலிட்டிக்கல் ஆஸ்பெக்ட்ல ப்ரிலிம்ஸ்லையும் கேட்கலாம், மெயின்ஸ்லையும் கேட்கலாம். ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம வந்து படிச்சு வச்சுக்கணும். சரியா? இப்போ இந்த சீரீஸ்ல த்ரூ அவுட் the series, இந்த ரத்த சரித்திரம் அப்படின்ற சீரீஸ்ல நம்ம வந்து இந்தியாவில் நடந்த எல்லா பேட்டில்ஸையும் இயர் பை இயர் குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல நம்ம வந்து பார்க்க போறோம். அதை வந்து எந்த பேசிஸ்ல நம்ம பிரிச்சிருப்போம் பார்த்தீங்க அப்படின்னா ancient India, medieval India and modern India அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்போம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் இது வந்து ஒரு இன்ட்ரோ வீடியோ தான். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஃபர்தராக ஒரு ஒரு பேட்டிலை பற்றியும் ஒரு ஒரு வீடியோவில் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். சரியா? ஸோ இந்த battels ஐ பற்றி கண்டினியூஸாக நீங்கள் வந்து வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பிளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிங்க அப்படின்னா ரத்த சரித்திரம் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் கண்டினியூஸாக நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். ஓகேவா? Thank you, all the best for your exam.